அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். புது கவிதை தொகுப்பாக உசுறு என்கிற கவிதை நூல் பின் சிறப்பம்சம் என்னவென்றால், என்னுடைய 25வது நூல் இது. இந்த கவிதை தொகுப்பிற்கு ஈழத்து கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களிடம் அணிந்துரை வாங்க வேண்டுமென்று விரும்பினேன். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அவரை சந்திப்பது அவ்வளவு சுலபம் அல்ல. நான் பிரசாந்த் அவர்களிடம் பணியாற்றிய போது இலங்கை தம்பதியர் அவரை காண வந்திருந்தார்கள். அப்போது அவர்களின் நட்பு எனக்கு கிடைத்தது. அவரது பெயர் நவம். சிறந்த எழுத்தாளர். அவரது இல்லத்திற்கு சென்று என் ஆசையை கூறினேன். உடனடியாக காசி ஆனந்தன் அவர்களுடன் பேசினார். அனுமதி கிடைத்தது. என் தொகுப்பை படித்துவிட்டு எனக்கு அணிந்துரை கொடுத்தார். ஓவியர் டிராட்ஸ்கி மருது அவர்களும் இயல்பாகவும் தத்ரூபமாகவும் எனக்கு முகப்போவியம் வரைந்து கொடுத்தார். உசுறு கவிதை தொகுப்பில் நடிப்பு இமயம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை அவர் இறந்த தருணத்தில் எழுதிய கவிதை. அதை உடனடியாக சினிமா எக்ஸ்பிரஸ் என்கிற சினிமா பத்திரிகையில் வெளியிட்டார்கள். இதோ அந்த கவிதை உங்களுக்காக. சிம்ம குரலோனே, சிங்க தமிழனே, நடிப்பின் முகவரியே, நடையில் நீ தனிப்பிறவியே, என்றும் அழியா திரையுலகின் அதிசய பிறவியே, நீ நெருப்பு வெளிச்சம் அல்ல உன்னை ஊதி அணைத்துவிட, நீ நிலா வெளிச்சம், ஆம் நிலையான நிலா வெளிச்சம். கலைக்கோவிலின் கடவுளே, திரைக்கடலின் கலங்கரை விளக்கமே, இத்தனை அவசரம் ஏனோ கருப்பு உலகிற்குள் எங்களை கட்டி போட்டுவிட? ஏ கலைத்தாயே, உன் புதல்வன் உனக்கே சுமையா? தூக்கினால் இடுப்பு வலிக்கும், இறக்கினால் மனசு வலிக்கும் என்பர். நீயோ நிரந்தரமாய் இறக்கிவிட்டு விட்டாயே உன் புதல்வனை. குற்றமேதும் செய்யா எங்கள் கொற்றவனே, இது உனக்கு மரணமா? அல்லது இறைவன் உனது நடிப்பிற்கு தந்த மாபெரும் விருதா? இறந்தவர்களாக நீ இருந்து காட்டினாய். இன்று நீ இறந்து போனாயே, இனி உன்னைப்போல் யார் இருந்து காட்டுவார்கள்? ஒத்திகை என்பது உனக்கு புதிதல்ல. இருப்பினும் ஒத்திகையை குத்தகை எடுத்தது போல் மொத்தமாய் ஏன் இந்த மரண ஒத்திகை? எத்தனை விதமான நடிப்பை எங்களுக்காக தந்திட்டாய். முற்றிலும் மாறுபட்ட உன் மரண நடிப்பு யாருக்காக? ஓ, இது இறைவனுக்காக நீ காட்டும் புதிய நடிப்போ? இறைவா, நீ ரசித்து முடித்ததும் எங்களின் நடிப்பு இமயத்தை திரும்பத் தந்துவிடு. உசுறு கவிதை தொகுப்பு வெளியான 2001ஆம் ஆண்டின் இறுதியில்தான் வாழ்க்கை துணை இதழுக்காக பழம்பெரும் நடிகர் வி.கே. ராமசாமி அவர்களை சந்தித்தேன். திரையில் மட்டுமே பார்த்த அவரை நேரில் சந்தித்து பேசியது மறக்க முடியாத ஒரு நிகழ்வாகும். 500க்கும் மேற்பட்ட சினிமா, 1000 நாடகத்துக்கு மேல் நடித்தவர். தொலைக்காட்சி மற்றும் வானொலி நாடகங்களிலும் நடித்து கொண்டிருந்தவர் திருமதி ரமணி ராமசாமி அவர்கள். இவர்கள் தங்களின் 33 வருட வாழ்க்கை அனுபவங்களை வாழ்க்கை துணை இதழுக்காக நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். வி.கே. ராமசாமி அவர்கள் நடித்த முதல் படம் ஏவிஎம் நிறுவனத்தாரின் நாம் இருவர். இந்த படம் 1947ஆம் ஆண்டு ஜனவரி திங்கள் 14ஆம் நாள் வெளியானது. இதில் அவர் 60 வயதுடைய முதியவர் தோற்றத்தில் நடித்திருப்பார். இவர்களுக்கு 2 மகன்கள், ரகு மற்றும் ரவிச்சந்திரன். ரகு ஒரு இயக்குனர். விக்னேஸ்வர், கட்ட பஞ்சாயத்து, சின்ன கண்ணம்மா என்று 3 படங்களையே இயக்கியிருக்கிறார். வி.கே. ராமசாமி அவர்களிடம் இதுவரை உங்களின் சாதனையாக எதை நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது, திருமணத்துக்கு பிறகு என்னோட சாதனையாக நான் நினைக்கிறது 40 வருஷமாக குடித்ததை விட்டுட்டேன், ரேஸுக்கு போகிறத நிறுத்திட்டேன், கிளப்புக்கு போய் சீட்டாடுறதை விட்டுட்டேன். இதையெல்லாம் நிறுத்தி 15 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சினிமா சம்மந்தப்படாத பெரிய மனிதர்களுடைய நட்பு எனக்கு கிடைச்சதையும் சாதனையாக நினைக்கிறேன். அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சோதனையாக அமைஞ்சது என்னோட ஆரியூர் நண்பர் சிவாஜி கணேசனோட மறைவு தான். மனம் நொந்து அழுததும் அன்றுதான். திருமணம் பற்றி இவர்களிடம் கருத்து கேட்டபோது, திருமணம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவசியமான ஒன்று. அது நடக்கலைன்னா 2 பேர் மனசும் வெறுமையாக தான் இருக்கும். மனைவிங்கிறவ இருந்தால் தான் மனித வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக இருக்கும். தனியாக இருந்தால் தெளிவான நல்ல எண்ணங்கள் மனசில் இருக்காது. குறுகிய மனப்பான்மையோடு தான் செயல்படுவாங்க. இந்த உலகத்தில் எதுவுமே தனித்து இயங்க முடியாது. ஒவ்வொன்றுக்கும் கட்டாயம் ஒரு துணை வேண்டும் என்றனர் வி.கே. ராமசாமியும் அவரது துணைவியுமான ரமணி ராமசாமி அவர்களும்.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.